எப்படி நீங்கள் நடந்து போய் வந்து அனுபவத்தை சொல்லுங்கள். எப்படி கூட அனுபவம் நடந்து போய் வந்து நீங்கள் எப்படி இருந்த அனுபவம்?
நடந்து போயிட்டு வந்து நல்லா தான் இருந்தது. கும்பல் கம்மியாக இருந்துச்சு.
கும்பல் கம்மியாக இருந்தது. எவ்வளோ தூரம் இருக்குது கிட்டத்தட்ட?
இன்னும் ஒரு தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் மேலே.
2 அங்கே வாரம் வாரம் என்ன கம்மியாக கொடுப்பீங்களா? கம்மியாக கொடுப்பீங்களா?
ஹோல்சேல் கடைண்ணா இது.
ஆ, ஹோல்சேல் கடை.
ஹோல்சேல் கடை இது.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ தருவீங்களா? அப்படி கிடையாது. இவர் வந்து கட்டாரில் வேலை பண்ணுறார். அப்புறம் இவர் வந்து மாயாபுரம் அப்படித்தானே?
மாயவரம்.
நம்ம கலைன்ற ஃப்ரெண்டு. இது எங்கேருந்து ஏற்றி கொண்டு வருது?
இதுங்கிற இந்த
இது என்ன மலை இது கல்யாணம்?
சொல்லுங்க. பழனி
இப்போ நாங்கள் எங்கே இருக்கிற?
பழனி.
பழனி. எவ்வளோ தூரம் போகணும் பழனிக்கு?
பழனி மலையடிவாரம் இன்னும் ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் போகணும்.
பழனி ரயில்வே ஸ்டேஷன் இதை கிராஸ் பண்ணுறோம்.
பழனி ரயில்வே ஸ்டேஷன் என்ன? அது ரயில்லேயும் வரலாம் இங்கே என்ன?
இதோ லெஃப்டில் இருக்கு பாருங்க ரயில்வே
ஆ, ரயில் வரலாம்.
பிடி பிடி
லெஃப்டில் இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். ஆமாம், ஓகே, ரயில்வே ஸ்டேஷன் லெஃப்டில் இருக்குது.
சொல்லுங்க.
ரயில் நிற்கிது.
ஓகே, ரோட்டில் பார்த்துக்கலாம்.
பழனிக்கு வாரதுக்கு இப்போ சென்னையிலேருந்தும் வரலாம் தானே பழனிக்கு?
ஆ, சென்னையிலேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து ட்ரெயின்.
எங்கேருந்து வந்தாலும் திண்டுக்கல் வந்தால் வரணும்.
ஆமாம், திண்டுக்கல் வந்து திண்டுக்கல் பக்கம் நம்ம.
எது திருச்சியிலேருந்து வாரது
ஆமாம் ஆமாம், திருச்சியாக இருந்தாலும் திண்டுக்கல் வந்து தான் வரணும்.
எது கிட்ட?
திண்டுக்கல் வந்து வரதான்.
எங்கே இருந்தாலும் திண்டுக்கல் வந்தால் வரணும்.
ஆமாம், அதை விட்டா எப்படி வரலாம்? பொள்ளாச்சி, கோயம்புத்தூரில் உள்ளவங்க பொள்ளாச்சி வழியாக திண்டுக்கல், திருச்சி, திருச்சி திண்டுக்கல்.
இல்லை சென்னையில் உள்ளவன் எப்படி வரணும்? திண்டுக்கல், திருச்சி திண்டுக்கல் என்ன?
ம்.
பழனி மலைக்கோயில் இன்னும் 3 கிலோமீட்டர். நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓகே.
கட் பண்ணி கட் பண்ணி அங்கே எடுத்துக்கலாம்.
உள்ள போகிறதுக்கு
அதான் போகிறோம் நாங்கள்.
இங்கேருந்து எப்படி சொல்லுவாங்க?
என்னது?
இங்கே உள்ளே போகிறதுக்கு பில் கட் பண்ணுவோம்.
ஓடா.
பழனி முருகன் கோயில் இது.
பண்ணுறது என்ன?
ம்.
மலை அடிவாரத்துலேருந்து பார்க்குறோம்.
பழனி, பழனி முருகன் கோவில், அதாவது பழனி ஆண்டவர்.
அங்கேயும் அங்கேயும் காடு காட்டு.
அப்பா அம்மாவோட கோவிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழேருந்து கும்பிடுங்க.
கும்பிடுங்க.
எல்லாம் நினச்சதெல்லாம் நடக்கும்.
நடக்கும்.
பழனியில் அடுத்து என்ன வேறு விசேஷம் என்ன இருக்குது? கோயில் மட்டும்தான்.
கோவில் தான் ஃபேமஸ் வேறு ஒன்று.
உள்ளுக்கு போகிறதுக்கு 70 ரூபா.
நாங்கள் இதுக்கு இந்தாண்ட தான் நிறுத்திருந்தோம்.
ஆமாம், இது வந்து இதெல்லாம் அதிகமாக இல்லை.
இதுதான் பார்க்கிங் ஏரியா.
அதில் ஏறி நம்ம ரோப் போயிடலாம்.
நான் காரை விட்டுட்டு மேலே போக போகிறோம். கோயில் பூட்டிக்கிட்டாங்களாம், திரும்பி திறப்பாங்களாம் 12:30 மணிக்கு. இது கோடைக்கானல். இங்கே கோடைக்கானல் 63 கிலோமீட்டர், தலைக்குத்தி நீர்வீழ்ச்சி 24 கிலோமீட்டர், டாப் ஸ்லீப் 103 கிலோமீட்டர், உப்பக்கரை நீர்வீழ்ச்சி ஒரு 107 கிலோமீட்டர். குளிப்பிடம். ஆ ஐயையோ பறந்தாச்சு. சுற்றுலா நிலையம், டூரிஸ்ட் பிளேஸ் கொண்டு வந்தது மறந்தாச்சு பாருங்க. கொய்யாக்கா எவ்வளோ ஐயா இது?
50 ரூபாய்ங்கண்ணா கிலோ 50 ரூபாய்ங்க.
கிலோ 50 ரூபா. சிவப்பு கலரா வெள்ளை கலரா?
வெள்ளை பழம்.
வெள்ளை பழம். வாங்க கோயிலுக்கு போக போகிறோம். பழனி ஆண்டவர்கிட்ட கழிப்பிடமா? ஆ okay okay. வாங்க. கனகவேல் சிப்ஸ் இது எங்கேருந்து கொண்டு வாரீங்க?
கேரளா.
ஆ கேரளாலேருந்து கொண்டு வருவீங்களா?
ம்,
நீங்கள் எங்கேயும் செய்ய முடியாதா இல்லை அங்கேருந்து வருதா?
நம்ம செய்ய முடியாது, கேரளான்னு சொல்லு.
ஆ ஓகே. ஓனரா கேரளாக்கார ஓனரா இல்லை இங்கே தமிழா?
இங்கே தமிழ்நாடு.
ஆ தமிழ்நாட்டில். ஆ நீங்கள் அங்கேருந்து கொண்டு வருவீங்க.
ம்.
Right right right. எப்படி கூட்டம் இப்போ? நல்ல கூட்டமா?
இப்போ கூட்டம் கம்மி தான். சீசன் அப்போ தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
எப்போ சீசனுங்க?
சீசன் கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம் தான் முருகப்பெருமான் சீசன். இப்போ அவ்வளோ கூட்டம் அதிகம் இருக்காது, போகலாம் என்ன?
இப்போ கூட்டம்,
கார்த்திகை மாதம் தான் சிப்ஸ் அடிப்போம் இங்கே.
ஆ அவ்வளோ க்ரௌடாக இருக்கும் என்ன?
நான் அடுப்பு போட்டு ஆ அப்போ இங்கே சிப்ஸ் அடிச்சிருவோம்.
இப்போ
டல் சீசன் அப்போ அங்கே கேரளாலேருந்து வந்துடும், பாலக்காடு.
நிறைய வந்துடுவாப்பா.
ஆ
ஆ நிறைய பேர் வருவாங்க, வெளியூர்ல எல்லாம் வருவாங்க.
ஆ வரும்.
அப்புறம் எல்லாம் வியாபாரம் இருக்குது. இப்போ வியாபாரம் கம்மியாக இருக்குது.
இப்போ வியாபாரம் கம்மியாக.
இப்போ டல்லு தான்.
ஆ இதெல்லாம் என்ன விலை போடுறீங்க? இது
இது 140 கிலோ, இது 160, இது 200, இது 250.
140 கிலோ. இது 160, 200, 250. இதுவும் அங்கேருந்து வருமா இல்லை நீங்கள் இங்கே செய்ய?
இதுவும் அங்கேருந்து வர்றது.
ஆ ஏன் இங்கே செய்ய முடியாதா?
இங்கே செய்ய முடியல, எல்லாம் நம்ம அங்கேருந்து சொல்லிக்கிறது.
ஆ அங்கே என்ன அப்படி செய்கிறதுக்கு என்ன லாபம் அதிகம் இருக்குமா?
லாபம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சொல்லிக்கிறது.
ஆ okay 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 okay.
நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் அதனால்.
குவாலிட்டியாக இருக்குது.
அந்த குவாலிட்டியாக மக்களுக்கு நம்ம ஃப்ரீ நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும்.
ஆ okay okay.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அங்கே.
டேஸ்ட்டாக இருக்கும். அது தேங்காய் எண்ணெய் கூட இருக்கும் தானே?
இங்கே இருக்க எல்லா இடம் டேஸ்ட் தான். எல்லாமே புது புது ஐட்டங்கள். இது ட்ரை ஃப்ரூட்டு, இது chocolate, இது பைனாப்பிள், இது carrot.
Okay okay. Dry fruit, chocolate, pineapple, carrot. கேரட்லேயே இருக்குங்க. ஓகே ஓகே, நன்றி தம்பி. ஓகே.
எடுக்கிறேன் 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 எடுக்கிறேன்.
இந்த வரோம்.
எல்லாம் ஒரே ஷாப்பிங்.
ஒரே ஷாப்பிங்கா? இதெல்லாம் உங்களோட ஷாப்பிங்கா?
எல்லாம் ஓனர்
ஆர்டரா? Okay okay okay.
Manager தான் இருக்காங்க. எல்லாம் ஒரே ஷாப்பிங். அதெல்லாம் உள்ள வாங்க. பீஸ் இருந்தால் 100 ரூபா தான்.
வரோம், போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம். இங்கே பாருங்க, இது பெரிய கடை ஒன்று இருக்குது, எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இதில் பாரு பொம்மைகள், சில்வர் ஐட்டங்கள் இருக்குது, டாய்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. வேண்டியே இருக்கலாம். வாங்க வாங்க, வாரம் வாரம். என்னங்க கம்மியாக கொடுப்பீங்களா?
எதனா இருக்குன்னா
கம்மியாக கொடுப்பீங்களா?
ஹோல்சேல் கடைண்ணா இது.
ஆ, ஹோல்சேல் கடை ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ தருவீங்களா?
ஹோல்சேல் கடை இது.
அப்படி கிடையாதா?
ஃப்ரீயெல்லாம் எப்படின்னா தருவாங்க?
ஆ
ஏற்கனவே கம்மி பண்ணி தான் போட்டிருக்கு.
ஆ
அப்புறம் எப்படி கம்மி பண்ணி தருவோம்?
பாருங்க, போயிட்டு வரோம், மேலே போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
ஆ,
ஹோல்சேல் கடை.
ஹோல்சேல் கடை.
Snacks plate, steel scale, water scale, இப்படி உங்களுக்கு தேவையான எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாய் தாங்க.
இதெல்லாம் போகிறாங்க. 10 ரூபா அங்கே போங்க. நிலையம் பவர் ஸ்டேஷன். இங்கே வந்தீங்கன்னா இதால் போய் நேராக போனோம்னா பவர் ஸ்டேஷன் வரும். நாங்கள் படியால் ஏறாமல் பவர் ஸ்டேஷனில் ஏற போகிறோம். என்ன ஐயா? வாங்க. இவர் வந்து எங்கேருந்து வாரீங்க சார் நீங்கள்? இவர் வந்து கட்டாரில் வேலை பண்ணுறார். அப்புறம் இவர் வந்து மாயாபுரம் அப்படித்தானே?
மாயவரம்.
நம்ம கலைன்ற ஃப்ரெண்டு வந்திருக்கிறார். சுற்றுலா இன்றைக்கு சுத்த போகிறோம். வாங்கோ. இப்படியே வந்து வெயில் கொடுமை தான், பயங்கர வெயில். வெயில் வாட்டுது பாருங்க. தொப்பி போட்டு விட்டு விட்டு வந்துட்டேன்.
இது ஆமாம், ஒரு தொப்பி இருக்குது.
இருக்கு, நான் கொண்டு வந்தேன், நான் தான் எடுத்தது. அப்புறம் திரும்பி ஓடி வந்தாச்சு. இது எங்கேருந்து ஏற்றி கொண்டு வருது? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வருதா? ஓ, திரும்பி கொண்டு விடுமா? அப்புறம் நல்லதாக போச்சு. நல்ல வெயில் நேரங்களில் பக்தர் இதில் இருந்து போனீங்கன்னா ஏற்றி கொண்டு போய் ஏற்றி கொண்டு வருவோம். எலக்ட்ரிக் பஸ் கிரிவலம் சுற்று.
உட்காரு, வரும் ஆப்போசிட்.
இது கைபேசி வைவமா ஒப்பா. இங்கே வச்சுட்டு தான் போகணும். 5 ரூபா பேக் பொறுங்க, இங்கே வச்சுட்டு தான் போகணும். என்ன அப்புறம் வச்சுட்டு பேக்குகள் வா.
ஆமாம், எல்லாம் வச்சு தான் போகணும். செல்லாம் மேலே இருந்து செருப்பு விடுங்க.
ஐயோ, பேக் எல்லாம் செல்வன்.
எல்லாரும் ஒரு ஆளுக்கு கொடுங்க, எல்லா ஃபோனும் வாங்கி ஒரு ஆளுக்கு கொடுங்க.
இங்கே தான் கைபேசி வைப்பகம். மற்றது வந்து கட்டணமில்லா காலனி. இங்கே எங்கே ஸ்லீப்பர்கள் எல்லாம் வச்சுட்டு போகலாம், இது காசு கொடுக்க தேவையில்லை. அடுத்தது இதுதான் அந்த கேபிள் கார்ன்னு சொல்கிற பாருங்க. கேபிள் கார் நிப்பாட்டி இருக்குது. அதெல்லாம் அந்த கேபிள் கார் அது நிப்பாட்டி இருக்குது. 2:30 1:30 இருந்து இங்கே பாருங்க, சோப் கார் சேவை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை பராமரிப்பு மணி காரணமாக நிறுத்தி வைக்கப்படும். மற்றது தொலைபேசி, பவர் பேக்கு, மற்றது லேப்டாப் எதுவுமே கொண்டு போயிடாது, தடை. மேலே கொண்டு கேமராக்கள் எதுவுமே கொண்டு போகக்கூடாது, இதில் செய்யப்பட்டிருக்கு. இது பக்தர்கள் இருப்பார். இங்கேருந்து ஒரு வண்டி வந்து ஒன்று பாருங்க, இப்படி வண்டி வந்து ஒன்று இருக்குது, சுற்றி வரலாம். மற்றது மலைக்கு போகிற பாதை அங்கே இருக்குது. ரெயினுக்கு அடுத்தது போகிறது. இதில் வண்டி ஃப்ரீ சர்வீஸ், பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு, மற்றது ட்ரெயினுக்கு போகிறதுக்கெல்லாம் ஃப்ரீ. முன்னாடி இல்லை, இப்போ வந்திருக்கு. இவர் வந்து இறங்கி நம்ம பாருங்கள், வயசு போனாக்கள் வெயில் கொடுமை வந்து இறங்குகிறார்கள். இந்த இதில் ஏறி போய் வரலாம். எப்படி நீங்கள் நடந்து போய் வந்து அனுபவத்தை சொல்லுங்கள். எப்படி கூட அனுபவம் நடந்து போய் வந்து நீங்கள் எப்படி இருந்த அனுபவம்?
நடந்து போயிட்டு வந்து நல்லா தான் இருந்தது. கும்பல் கம்மியாக இருந்துச்சு.
கும்பல் கம்மியாக இருந்தது. எவ்வளோ தூரம் இருக்குது கிட்டத்தட்ட?
சாமி நல்லா இல்லை, ஒரு தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் மேலே.
ரெண்டு ஏறக்கூடிய இருந்ததா? ரெண்டு பாதை இருக்கு, யானை பாதை அப்படின்னு ரெண்டு பாதை.
இப்போ யானை பாதையில் தான் போயாச்சுங்க.
நீங்கள் யானை பாதையில் போனது மாதிரி படிப்பாதையும் இருக்குது,
படி பாதை இருக்குது, வேறு அதை அடைச்சிருக்கு.
அடைச்சிருக்கு. அப்போ யானை பாதையோட யானை பாதையெல்லாம் வர போகணும்.
யானை பாதை
ஏறக்கூடியா இருக்கா? ஆ, கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 மினிட்ஸ் எடுத்துருக்குமா நடக்கிறதுக்கு?
நல்லா இருக்கு. 20 மினிட்ஸு.
ஆ, கோயில் எந்த நேரம் திறந்துருக்குது?
ஆமாம், திறந்துருக்கு, ஓப்பனாக தான் இருக்குது.
ஆமாம், கோயில் 7:30 இரவு 8:30 மட்டும் திறந்துருக்குமா கோயில், சாத்த மாட்டாங்க. நல்லா இருக்கு. அப்போ ஃப்ரீயாக இருக்குது.
நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது பார்க்க.
மேலே கூட்டம் இல்லை என்ன?
மேலே கூட்டம் இல்லை.
கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதம் தானே ரொம்ப அதிகமாக இருக்குமா? இன்றைய கூட்டம் அதிகம் இல்லைன்றாங்க. நமக்கு தான் பலன் கிடைக்கலையே, மாட்டிக்கிட்டோம். <laughs> சரி போயிட்டு வாங்க. இதை ரெண்டு பேரும் மாட்டிட்டோம், நான் இவரும் மாட்டிட்டோம், போக முடியாமல் போச்சு. இங்கே போனால் கேபிள் அதிகமாக இருக்கான்ட்டு ரெயினுக்கு போகணும், ட்ரெயினுக்கு கூட்டம் இருக்குது. திரும்பி இங்கே வந்தால் பூட்டிட்டான். நமக்கு சங்கடமாக பழனி ஆண்டவர் நம்ம சோதிச்சிட்டார் போங்க. அது நமக்கு பலன் கொடுக்கல, அதான் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். சரி, ஃபோனையும் மாட்டிட்டோம். ஃபோனை வச்சு கொண்டு நான் கிரிவலம் வந்தேன், நான் சுற்றி வந்தேன். நாங்கள் இதில் ஏறி அப்படியே போய் சுற்றி வரலாம், மலையை சுற்றி வரலாம். அந்த பலன் கிடஞ்சிட்டுது. பிள்ளையார் மாதிரி நாங்கள் அவங்கள அம்மா அப்பா சுற்றிட்டு நாங்கள் மாம்பழம் எடுத்துட்டோம். நாங்கள் என்ன தெரியுமா, நாங்கள் நீங்கள் மேலே போட்டிங்களே, நாங்கள் விநாயகர் பெருமான் விளையாட்டு பண்ணிக்கிட்டோம். ரெண்டு பேரும் நாங்கள் சுற்றிட்டு நாங்கள் மாங்காய் எடுத்துட்டோம். <laughs> எப்படி இருக்குது? நீங்கள் அங்கே போயிட்டு வாரீங்க நீங்கள்.
மேலே போயிட்டு வந்தோம்.
கோயில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி தேவஸ்தான தங்கும் விடுதிகள், தங்குற விடுதிகள் இருக்குது பாருங்க. ரேட் போட்டிருக்கு. ராஜ அலங்கார இல்லம் ஏசி ஒரு ரூம் 2500 ரூபாயில் இருந்து, குறிஞ்சி விடுதி நான் ஏசி 10 பேருக்கு 300 ரூபா. அது நினைக்கிற ஓப்பன். அது தண்டாயுத சுவாமி மலைக்கோயில் தகவல் பலகைகள் என்னென்ன போட்டு தங்க புறப்பாடு கட்டணம் எல்லாம் போட்டிருக்கு. இந்த ரெண்டு பேரும் ஏறி வரின படியில் ஏறி எப்படி ஓகே ஏறக்கூடிய இருந்ததா?
நல்லா அருமையான தரிசனம்.
பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இந்த வண்டியை இங்கே தான் இருப்போம். இங்கே தான் ஏறணும், நடந்து வந்தோம்.
இந்த வண்டியில் ஏறி வந்துட்டோம் போயிட்டு.
நம்ம இங்கே தான் போகணும்.
சரி, வண்டியில் ஏறி போக போகிறோம் நாங்கள். இனி எங்களோட காருக்கு போக போகிறோம். இந்த வண்டியில் ஏறி போகிறோம் காருக்கு. இதில் போனால் இலவசம். வண்டியில் போய் போகிறோம் நாங்கள் இனி. ரெடியா? அப்பா உட்காரு உட்காரு உட்காருங்க. ஆமாம்,
மேலேருந்து உட்காந்துட்டு இருக்கோம். மேலேருந்து அப்படியே ரன்னிங்லேயே உட்காந்தோம். எவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு போது நாங்கள் பார்த்துட்டோம் தெரியுமா? உங்களுக்கு போது நாங்கள் பார்த்துட்டோம்.
எங்கே பார்த்தீங்க?
என்ன நீ நாங்கள் நீங்கள் நாங்கள் மாம்பழத்துக்கு அதை நீங்கள் உண்டு.
எங்கே பார்த்தீங்க நீங்கள்? மாம்பழத்துக்கு எப்படின்னா நாங்கள் கிரிவலம் வந்துட்டோம்.
ஆ
எப்படி?
ஆ முருகாபுரமா ஏன் வந்தால் தெரியுமா? ஏமாந்துப்பட்டவர். உங்களை நீங்கள் ஏமாந்து நாங்கள் கீழே சுற்றி வந்துட்டோம், மாம்பழத்தை பண்ணிட்டோம். இது என்ன மலை? இது கல்யாணம். இங்கேயும் கோயில் இருக்கா மேலே? அதுதான் இடும்பன் கோயில் இல்லை,
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று வாங்க.
ஆள் கொண்டு ஒன்று, ஆள் கொண்டு
ஆளுக்கு ஒன்று ஒன்று. பஞ்சாமிர்தம்
குறிஞ்சி விடுதியா? அந்த உறுதி இது கட்டணமில்லா முடிகளை செலுத்தும் இடம். இங்கே கட்டணம் இல்லாமலும் முடி செலுத்தலாம். ஃப்ரீ. மொட்டை அடிக்கிறவர்கள் வந்து நேர்த்தி கடனுக்காக எல்லாம். இது நாங்கள் கார் விட்ட இடம். இது ஒரு கோவிலோ இடும்பன் மலையும் இருக்குது. என்னவோ தெரியல. வெயில் வாட்டுது. இந்த வண்டி கோயில் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வண்டி ஏற போகிறோம். அடுத்தடுத்து பயணம். நாங்கள் பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஸ்ரீ அன்னபூரணம் பூரணி வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாரம் சாப்பிட போகிறோம். போய் சாப்பிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்காண்டு. இல்லையா உட்கார போகிறோம். கரை சுண்டல், பருப்பு, கத்தரிக்காய் சாம்பார், கோவா சுண்டல், கறி, பாசம், தயிர் எல்லாம்.
எப்படியும் சாப்பிட்ற டைம் இதாக பார்த்து.
ஹோட்டலில் சாப்பாடு வராங்க. சாப்பாடு நாங்கள் இப்போ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். சாப்பாடு பரவாயில்லை. கல்யாணம் சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா? பரவாயில்ல பரவாயில்ல, ஓரளவு
பரவாயில்ல
பரவாயில்ல, ஓகே.
பரவாயில்ல. ஆ பரவாயில்ல, என்ன பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
ஸ்ரீ அன்னபூரணி வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஐயா சலாம் போடுறார்.
நீங்கள் இது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன? Okay okay. நாங்கள் வந்து பழனி போய் சாமி கும்பிட்டுட்டேன். ஆமாம், அவன் அந்த இது ரோட்டு வந்து இதாக இருக்குன்னு சொல்லி பழனி போய் சாமி கும்பிட்டு அப்படியே மூணாறு போகிறோம். மூணாறு போயிட்டு அங்கேருந்து நம்ம ஒரு தடவை கேரளா போகணும் தெரியுமா? மூணாறு வழியாக இறங்கணும் தெரியுமா? அந்த வழியாக போயிடலான்னு போயிடும். மூணாறு ஆள் தான் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டோம், கிட்டத்தட்ட போயிட்டோம். மாசாணியம்மன் கோயில் போகணும், அங்கே ஆனைமலை போகணும். அது கிடையாது, அது ரொம்ப தூரம் போகணும். அது இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் போய் திரும்பி வரணும். சரி ஏண்டே சரி சரி, நீ பார்த்து.
பிடிங்க, தென்னை மரத்தை பிடிங்க.
ஸ்டிக்கை புடி, உனக்கு என்ன வேலை இங்கே முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஸ்டிக்கை பிடிச்சி படத்தை எடு.
படத்தை எடு. அண்ணனுக்கு லைக் கிடைக்கட்டும்.
ஆ
பேசு.
வண்டி பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே எடுங்க.
கல்யாணம் கல்யாணம் உன்னுடைய பாணியில பேசு.
இது என்ன ஊர்?
இதா
குறிஞ்சிப்பள்ளியா?
திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்லு.
திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து வந்து எத்தனை கிலோமீட்ரு?
ஒரு 8 கிலோமீட்டர்.
8 கிலோமீட்ரு.
12 கிலோமீட்டருக்கு இருந்து இல்லை 18 நிமிஷத்துல போயிடலாம்.
18 நிமிஷம்.
என்ன?
திருமூர்த்தி Water falls.
போயிட்டே இருக்கோம்.
ஆமாம்.
திருமூர்த்திலேருந்து ஆனந்த ஆனைமலை, அதுக்கு அந்தாண்ட வந்து டாப் ஸ்லிப்பு 56 கிலோமீட்ரு.
அவ்வளோதான் போய்கிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம். இவர் தான் டிரைவரு, இவர் தான் ஓனரு, இவர் தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க.
கிளம்புறோம்.
முகத்தெல்லாம் காட்டணும்,
பேசுங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான்.
முகத்தை காட்டிக்கிட்டே போடணும்.
Driver, military man,
Driver, military driver.
military driver.
ஆமாம். ஓகே, கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
பாட்டு பாட்டு சவுண்ட்.
இல்லை, காசு இல்லாமல் போச்சு.
ஒரு வண்டிக்கு 50. அது என்ன கவர்மெண்ட் இதை பாருங்க.
என்ன 1.2 கிலோமீட்டர்.
இங்கே உள்ளுக்கு வர்றதுக்கு ஒரு வண்டிக்கு 50 ரூபா.
இல்லை, கவர்மெண்ட் தான் இப்படி டேக்கா உள்ள ஊருக்காரங்க பண்ணுறாங்களா?
அப்படி கிடையாதுடா, ஒன்று புத்தகம் எடுத்து போகணும்.
நிறைய பாருங்க.
அதான் அதான்.
அமலேஸ்வரர் கோயில், திருக்கோயில் கூட்டம் கோயில்னு சொல்லி வாங்கி.
இங்கே கோயில் கிடக்கு. சரிங்க, ரிட்டர்ன் வரேன்.
திருமூர்த்தி மலைக்கு வந்திருக்கிறோம் நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்காக. பொள்ளாச்சி மாவட்டம் பொள்ளாச்சி மாவட்டம் திருமூர்த்தி மலை, திருப்பூர், சாரி மன்னிக்கவும், திருப்பூர் மாவட்டம்
திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை.
திருமூர்த்தி மலை நீர்வீழ்ச்சி பார்க்க வந்திருக்கிறோம். இதுக்கடுத்து அடுத்து என்ன ப்ரோக்ராம் எங்கட?
அடுத்தது மூணார்.
மூணாறு.
மூணார், கேரளா.
இன்றைக்கு கேரளா மூணாறு, கேரளா டிஸ்ட்ரிக்டா
மூணார், கேரளா, கேரளா ஸ்டேட்டு.
பார்டரா ஸ்டேட்? ஆ right right. அங்கேயா தங்குறது இன்றைக்கு? அல்லது மூணாறு தங்க போகிறோம்.
மூணார், மூணாரில் தங்குறதா இன்னைக்கு முடிவு பண்ணியாச்சு.
முடிவெடுத்திருக்கிறோம். என்ன உடுப்பு எடுக்கிறாங்களா? எல்லாம் குளிக்க போகிறாங்களா?
ஆ.
எல்லோரும் குளிக்க போயினோமா? இங்கே தான் வண்டி பார்க்கணும். இங்கே உள்ளுக்கு வர்றதுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.